Hello guys, welcome to cricket Thakavalgal. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐபிஎல் சீசன் இன்னைக்கு கொல்கத்தால கோலாகலமாக ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அது மழை வருதா இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். என்ன நடக்குது அப்படின்றத ஈவினிங் நம்ம பார்க்கலாம். பட் நாளைக்கு மும்பை வர்சஸ் சிஎஸ்கே மிகப்பெரிய ஒரு போட்டி சென்னை மைதானத்தில் நடக்க போகுது. எல்லா ரசிகர்களும் இதுக்காக தான் எவ்வளோ நாள் ஆவலோட காத்துட்டு இருந்தோம். ஸோ பட் இருந்தாலுமே சென்னை அணியும் மும்பை அணியும் ஹெவி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ யார் ஜெயிப்பாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியான பவுலிங்கும் நல்ல குவாலிட்டியான பேட்டிங் லைனும் ரெண்டு டீமுமே வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டியில இரண்டு அணிகளும் கொண்டு வர போறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு. ஸோ சிஎஸ்கே தரப்புல இருந்து சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை கொண்டு வர போறாரு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ரச்சின் ரவீந்திராவும் நாளைக்கு ப்ளே பண்ண போறாங்க. ஸோ டெவன் கான்வேக்கு ஒரு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ முதல் போட்டியில ரச்சின் ரவீந்திராவை வந்து ஓப்பனிங் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நாளைக்கு டேரக்டா ருத்ராஜ் கெய்க்வாட்டும் ரச்சின் ரவீந்திராவும் டேரக்டா ஓப்பனிங் ப்ளே பண்ண போறாங்க. இவருக்கு அடுத்தபடியா ராகுல் திரிபாதி உள்ள வரப்போறாரு. அடுத்தது நம்ம சிவம் துபே ஆறுசாமி அவர்கள். ஸோ சிவம் துபேவுடைய இன்னிங்ஸை இந்த சீசன் பார்க்கறதுக்கு நிறைய ரசிகர்கள் ஆவலோட பார்த்துட்டு இருக்காங்க. முக்கியமா சென்னை மைதானத்தில் பார்க்கறதுக்கு அவ்வளவு ரசிகர்கள் ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. ஸோ தீபக் ஹூடா அவர்கள் ஸோ ஒரு ஆல்ரவுண்டர், நல்ல ஆஃப் ஸ்பின் போடக்கூடிய ஒரு பவுலர். ஸோ அதனால கண்டிப்பா அவருக்கு இந்த பிளேயிங் லெவலில் கண்டிப்பா இடம் இருக்கு. நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தரமான பிளேயர்ன்றதுனால கண்டிப்பா சிஎஸ்கே இவரை அவ்வளவு சீக்கிரம் வந்து வெளியே உட்கார வைக்க மாட்டாங்க. கண்டிப்பா பிளேயிங் லெவலில் போட்டு இவருடைய டேலண்ட்டை கொண்டு வர போறார் தோனி அவர்கள். அதனால தான் இந்த சீசன் அவரை வந்து ஆக்ஷன்ல எடுத்திருக்காங்க. அடுத்து சாம் கரன், சுட்டி குழந்தை, நம்ம சுட்டி குழந்தை அவர்கள் மீண்டும் ஓமுக்கு கம்பேக் பண்ணது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த சீசன்ல இருந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் சிஎஸ்கே அணிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ சாம் கரன் அவர்கள் உள்ள கொண்டு வர போறாங்க. ரச்சின் ரவீந்திரா எப்படி வந்து உள்ள இருக்காரோ அதே மாதிரி சாம் கரன் வந்து ரெண்டு பேருமே முக்கியமான பிளேயரா இருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா அவர்கள் சாம்பியன் மேன், இப்பதான் வந்து ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி எல்லாம் வந்து வின் பண்ணிட்டு வந்திருக்காரு. நல்லா பவுலிங் போட்டு ஸோ கண்டிப்பா இந்த ஐபிஎல் சீசன் அவருக்கு ஒரு முக்கியமான சீசனாகவும் நல்ல சீசனாகவும் இருக்க போகுது. அடுத்து நம்ம தல தோனி அவர்கள், எல்லாருமே எதிர்பார்த்த நம்ம கிங் நம்ம தல தோனி அவர்கள் ஸோ இந்த சீசன் வந்து முக்கியமான ரோல்ல பிளே பண்றதா சொல்லியிருக்காரு சிஎஸ்கே கேப்டன் அவர்கள். எந்த இடத்துல ஆடுறாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்தது ரவிச்சந்திரன் அஸ்வின் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சென்னை அணிக்கு கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த அவருடைய கம்பேக் சீசன் கண்டிப்பா அவருக்கு ஒரு பெஸ்ட் சீசனா சிஎஸ்கே அணியில் இருக்கும் அப்படின்றது எதிர்பார்ப்பா இருக்கு. நூர் அகமதுங்க ஒரு முக்கியமான கீ பவுலருங்க. சென்னை மைதானத்துக்கு அவர் கண்டிப்பா தேவைப்படுறாரு அப்படின்றதுக்காக தான் அவர் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அந்த ஏழு போட்டியில கண்டிப்பா சென்னை அணிக்கு பிளே பண்ண போறாரு. மற்ற இடத்துல வந்து அவருக்கு எந்த இடத்துல ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க அப்படின்றது சிஎஸ்கே கேப்டன் பொறுத்து நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மத்திசா பத்திரனா, முக்கியமான பாஸ் பவுலர், சிஎஸ்கே அணிக்கு முக்கியமான பாஸ் பவுலராக இருக்கக்கூடிய மத்திசா பத்திரனா அவர்கள் இருக்க போறாரு. இதுதான் வந்து சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவன் இருக்க போகுது. ஸோ இம்பாக்ட் பிளேயரா வந்து யாசு யாரை யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலீல் அகமதை வந்து யூஸ் பண்ண போறாங்க. ஸோ இம்பாக்ட் பிளேயர் கலீல் அகமதை யூஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்தில் மேபி சென்னை அணி வந்து ரெண்டாவது சேசிங் பண்றாங்க அப்படின்ற பட்சத்தில் மேபி இவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக விஜய் சங்கர் அவர்கள் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா விஜய் சங்கர் அவர்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா செம ஃபார்ம்ல இருக்காரு. அவர் வந்து பிளேயிங் லெவனில் கண்டிப்பாக இடம் பிடிப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதுதாங்க ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயிங் லெவன். நாளைக்கு மும்பை கிட்ட சரி சிஎஸ்கே அணி வந்து மோதுறதுக்கான ஒரு தரமான பிளேயிங் லெவனே இதுதான் வந்து இருக்க போகுது. இதுல ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் எந்த மாதிரியான பிளேயிங் லெவனை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும், எந்த வீரர் வந்து இதுல நீக்கிட்டு உள்ள வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பத்தி உங்களோட சஜஷன் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இதே மாதிரி மும்பை அணி இவங்க கூட மோதுறதுக்கு மும்பை அணி எந்த மாதிரியான லைனப் வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கும். ஸோ அவங்களுடைய பிளேயிங் லெவனையும் நம்ம பார்த்துடலாம். ரோஹித் சர்மா ஓப்பனிங் ஆட போறாரு, will Jacks இவர் கூட வந்து ஆட போறாரு. ஸோ ரெண்டு பேருமே வேற மாதிரியான ஒரு ஹிட்டர். ஸோ கண்டிப்பா இந்த சீசன் அவங்களுக்கு ஒரு தரமான பேர் தான் வந்து கிடைச்சிருக்காங்க. திலக் வர்மா இருக்க போறாரு. சூரியகுமார் யாதவ் அவர்கள் இந்த சீசன்ல வந்து முதல் போட்டியில வந்து மும்பை அணிக்காக கேப்டன்ஷிப் பண்ண போறாரு. ஏன்னா ஹார்திக் பாண்டியா அவர்களுக்கு பேன் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால இந்த போட்டியில் அவர் வந்து இருக்க மாட்டாரு ஹார்திக் பாண்டியா அவர்கள். ஸோ நமன்தி தர் அவர் வந்து இந்த சீசன்ல வந்து ஆல்ரவுண்டர் வந்து கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹார்திக் பாண்டியாவுடைய பிளேஸ்மெண்ட்ல வந்து யாரை உள்ள கொண்டு போறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா Robin Minz, Mitchell Santner, Deepak Chahar. Deepak Chahar பார்த்தீங்கன்னா நியூ பால்ல வந்து கலக்கக்கூடிய ஒரு பவுலர். ஸோ சிஎஸ்கே அணிக்காக விளையாடிட்டு இருந்தாரு. ரொம்ப காலமா வந்து அவருடைய ஹோம் கிரவுண்ட்ல வந்து விளையாடிட்டு இருந்த அவரு இப்போ அவருக்கு ஆப்போசிட்டா வந்து அவருக்கு எதிரான அவருக்கு ஹோம் கிரவுண்ட்ல வந்து இன்னைக்கு ப்ளே பண்ண போறாரு. செம்மையா இருக்க போகுது காம்போலாம். ட்ரெண்ட் போல்ட் அவர்கள், ரிச் டாப்லி. ஸோ இதுதாங்க வந்து பிளேயிங் லெவலில் இருக்க போகுது. கரண் சர்மா வந்து இம்பாக்ட் பிளேயரா வந்து யூஸ் பண்ண போறாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. ஸோ ஹார்திக் பாண்டியா இல்லாத இடத்துல வந்து யாரை வந்து உள்ள ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போறாங்க, அந்த ஒரு போட்டிக்கு எந்த வீரரை வந்து உள்ள கொண்டு வர போறாங்க அப்படின்றத மேட்சுக்கு முன்னாடி வந்து கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ண போறாரு. ஸோ அதுதான் வந்து முக்கியமான பிளேயிங் லெவனாக இருக்க போகுது. ஸோ இது மும்பை வந்து இந்த பிளேயிங் லெவன் வந்து சென்னை கிட்ட மட்டும் இல்லாமல் எல்லா அணிக்கிட்டும் இந்த பிளேயிங் லெவனை தான் கொண்டு போக போறாங்க. ஸோ முதல் போட்டியில் மேபி ஹார்திக் பாண்டியா இல்லாமல் இருக்கலாம், மற்ற போட்டிகள் எல்லாத்தையுமே அவர் இருக்கார் இல்லையா. ஸோ இதுதாங்க ஸ்ட்ராங்கஸ்ட் மும்பையுடைய பிளேயிங் லெவனாக இருக்க போகுது. ஸோ இந்த பிளேயிங் லெவன்லையும் வேற யாராச்சும் உள்ள வந்து நல்லா இருக்குமா அப்படின்றத பத்தி உங்களோட கருத்துக்கள் வந்து மறக்காம சொல்லுங்க. ஸோ மும்பை வர்சஸ் சிஎஸ்கே அணி நாளை வந்து இரண்டாவது போட்டி ப்ளே பண்ண போறாங்க. அதுக்கான ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயிங் லெவனை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிளேயிங் லெவனில் எந்தெந்த மாற்றங்கள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்களையும் சஜஷனையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.